Episode 3. கந்தவேல்மாறன் சொன்ன செய்தி கேட்டு அரசர் மச்சநாத பாண்டியன் உடைந்து தான் போனார். பாண்டிய நாட்டை பேரரசாக கட்டிக்காக்க வேண்டியதன் அவசியம் அவருக்கு ஏற்கனவே புரிந்திருந்தது. ஆண் வாரிசு இல்லாத காரணத்தினாலோ என்னவோ அனைத்து சிற்றரசர்களும் பாண்டிய நாட்டை சீண்டி பார்ப்பது போலிருந்தது. மகளை நல்ல ஒரு மணமகனுக்கு திருமணம் செய்து கொடுத்து அந்த சொந்தத்தின் மூலமாகத்தான் பாண்டிய நாட்டை வலுப்படுத்த வேண்டியிருந்தது. மகளை யாருக்கு திருமணம் செய்து கொடுக்கலாம்? பாண்டிய நாட்டை எதிர்ப்பவர்கள் யார்? அவர்களை எப்படி அடக்கலாம்? இப்படியான கேள்விகளுக்கு பதில் தேடி தேடி யோசித்துக் கொண்டே இருப்பதால் தான் அவரால் நிகழ்காலத்தில் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உணர முடியவில்லை. இல்லையென்றால் ஓநாய் தாக்கி காயமுற்று இப்படி மயங்கி கிடப்பாரா? அவரது மனவேதனையை உடனிருக்கும் தமிழ்ச்செல்வன் முழுவதுமாக அறிவார். அவர் பிரதம அமைச்சர் மட்டுமல்ல, மச்சநாத பாண்டியனுக்கு உற்ற தோழருமாவார். ஆனால் இருவருக்கும் வயது வித்தியாசம் அதிகம் இருந்தது. முதலில் தமிழ்ச்செல்வனின் தந்தையார்தான் பிரதம அமைச்சராக இருந்தார். அவர் அரசவைக்கு வரும்போது தமிழும் உடன் வருவார். அதன்பின் தந்தையின் வழிகாட்டலில் நல்ல ஆசான்களின் போதனையால் இன்று இளம் வயதிலேயே பிரதம அமைச்சராக இருந்தார். மச்சநாத பாண்டியன் தமிழின் தந்தையாரிடம் எப்படி நெருக்கமாக இருந்தாரோ அதே போல தமிழிடமும் நெருக்கமாக இருந்தார். அதற்கு காரணம் என்னவென்று கேட்டால் அவரிடம் பதில் இல்லை. தமிழ்ச்செல்வனும் கந்தவேல்மாறனும் அந்த காட்டுக்குள் மெதுவாக நடக்க ஆரம்பித்தனர். முத்துவேல் குமரனுக்கு தகவல் அனுப்பிவிட்டீர்களா? அனுப்பியாயிற்று. நாளை பொழுது சாயும் நேரத்திற்குள் அவர் வந்து விடுவார். கந்தவேல்மாறா, உனது தந்தை முத்துவேல்குமரன் இந்த காட்டுக்குள் அப்படி எங்கு சென்றிருக்கிறார்? நாட்டை போல் இந்த காட்டுக்குள் மக்கள் நெருக்கம் இல்லை. பின் எங்கு யாரை எப்படி சந்திக்க சென்றுள்ளார்? நீங்க சரியா சொன்னீங்க. இது நாடு மாதிரி கிடையாது. குறைஞ்சது ஒரு 10 10 குடும்பங்களா ஒன்னு சேர்ந்து வசிப்பாங்க. ஒவ்வொரு கூட்டமும் பக்கத்து பக்கத்துல இருக்காது. அதனால அப்பா ஒவ்வொருத்தரையும் சந்திக்கிறதுக்கும் அவங்களோட குறை கேட்கறதுக்கும் போனா திரும்ப வர ரொம்ப நாள் ஆகும். ஓ, உங்கள் இருப்பிடம் எங்குள்ளது? அது இங்க இருந்து கூப்பிடுற தூரத்துல இருக்கு. எங்க வீட்டுல இருந்து பார்த்தா பாட்டியோட வீடு தெரியும். எங்க வீடு இது மாதிரி ஒரு பாறை மேல இருக்கும். ஓ, இங்க இருந்து பார்க்கலாமா? வாய்ப்பில்ல. உயரத்துல இருந்தாலும் மரங்கள் அடர்த்தியா இருக்கிறதுனால இங்க இருந்து அதை பார்க்க முடியாது. ஓ சரி, அரசரை நாளை அரண்மனைக்கு அழைத்து செல்லலாமா? அத பாட்டிக்கிட்ட கேளுங்க, அவங்கதான் காயத்தோட தன்மையை வச்சு அதை சொல்லுவாங்க. ஆ, இங்கே அதிக நாட்கள் இருப்பது அரசருக்கு நல்லதல்ல. உண்மைதான். அரண்மனைக்கு தகவல் அனுப்பிட்டீங்களா? இல்லை, அது பல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். அவர்கள் நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் அவர்களின் பின்னால் ஏதோ சத்தம் கேட்டது. சட்டென திரும்பினார்கள். அங்கே பாண்டிய நாட்டு வீரன் வந்து நின்றான். வணக்கம் ஐயனே, அவர் கண் விழித்து விட்டார். தங்களை அழைத்து வர சொன்னார். ஆ, இதோ வருகிறேன் என்று சொன்ன தமிழோடு கந்தவேல்மாறனும் வேகமாக அரசர் இருந்த அந்த குடிசைக்கு சென்றனர். Tamil வந்தவுடன் அனைவரும் விலகி நின்றனர். அரசர் எழுந்து அமர்ந்திருந்தார். அவரது முகத்தில் தெளிச்சி இருந்தது. காயத்திலிருந்து ரத்தம் வழியாமல் உறைந்திருந்தது. அந்த காட்சியை பார்த்தவுடன் தமிழுக்கு நிம்மதியாக இருந்தது. Tamil, நாம் புறப்படலாம்.
தாங்கள் குதிரையை செலுத்தி விடுவீர்களா அல்லது மாற்று ஏற்பாடு செய்யட்டுமா? மாற்று ஏற்பாட்டை உடனே செய்யுங்கள். நாளை காலை புறப்பட்டு விடலாம். உத்தரவு அரசே என்று அரசரை விட்டு Tamil விலகி வந்தார். பாண்டிய வீரர்களில் ஒருவரை அழைத்து கையில் ஒரு ஓலையை கொடுத்து அனுப்பினார். இருள் சூழ ஆரம்பித்த அந்த நேரத்தில் ஒரு ஒளிக்கீற்று போல அந்த பாண்டிய வீரன் தனது குதிரையை செலுத்திக் கொண்டு தலைநகர் மதுரைக்கு பயணமானான். அரசர் என்ன சொன்னாரு? கந்தவேல் மாறா, நாளை காலை புறப்படுகிறோம். அப்பா வந்தவுடன் புறப்படலாம்ல? என்னை விட அப்பாவுக்கும் இன்னும் அதிகமான விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். அத ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் புறப்படலாமே. நல்ல யோசனைதான். ஆனால் அவரை தலைநகருக்கு அழைத்துச் செல்வது மிகவும் முக்கியம் வாய்ந்தது. அதன் தேவையும் இருக்கிறது. அடுத்த நாள் சொன்னது போலவே புறப்படுகிறார்கள். Tamil அனுப்பிய செய்தியை கொண்டு மதுரையிலிருந்து ஒரு பல்லக்கு அந்த காட்டுக்குள் வந்து சேருகிறது. அந்த பல்லக்கில் அரசர் மச்சநாத பாண்டியன் ஏறி அமர்ந்து பின் அவர்களின் பயணம் பாண்டிய நாட்டு தலைநகர் மதுரையை நோக்கி தொடங்கியது. கந்தவேல்மாறன் சொன்னது போல அவனது தந்தை அவர்கள் புறப்படும் வரை வரவில்லை. ஆகையால் மற்றொரு சந்தர்ப்பத்தில் அவரை சந்தித்து உரையாடலாம் என்று Tamil கந்தவேல்மாறனிடம் கூறிவிட்டு தனது குதிரையின் மீது ஏறிக்கொண்டு அவர் பின்னே செல்ல, அவருக்கு பின் பல்லக்கு, பல்லக்கின் பின் இரு வீரர்கள், அதேபோல் பக்கத்திற்கு இருவர் என்று வீரர்கள் புடைசூழ அரசர் மச்சநாத பாண்டியன் மதுரைக்கு வந்து சேர்ந்தார். அரண்மனையில் அரசி உலகளந்த நாயகி பதறி போனார். இளவரசி கார்குழலியும் அரசரின் காயம் கண்டு துடித்து போனாள். உடன் அரண்மனை வைத்தியரை அழைத்து பரிசோதனை செய்ய சொன்னாள். ஏற்கனவே கொடுக்கப்பட்ட மருந்து நன்றாக வேலை செய்கிறது. காயம் விரைவாக காய்ந்துவிடும். அரசர் குணமாகி விடுவார். சற்று ஓய்வாக இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டார். அரசர் காயப்பட்டு ஓய்வில் இருக்கிறார் என்ற விஷயம் மிகவும் முக்கியமானவர்களுக்கு மட்டுமே தெரியும்படி பார்த்து கொண்டார்கள். சரியாக 20 நாட்களுக்கு பின்பு அரசரது உடல்நிலை பழைய நிலைக்கு வந்திருந்தது. அரசி உலகளந்த நாயகி திருவேங்கடம் சென்று வரலாம் என்று அரசரிடம் வெகு நாட்களுக்கு முன்னரே சொல்லியிருந்தார். ஏன் திருவேங்கடம் என்று கேட்டார் அரசர். அங்கு நடக்கவிருக்கும் ஆனி மாத பௌர்ணமி பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். அந்த பூஜையில் இளவரசி கலந்து கொண்டால் அவளுக்கு நல்ல மணவாளன் கிடைக்கும். அதே போல ஒரு மாதமாக அரண்மனையில் உள்ளே படுக்கையில் இருந்த தாங்களுக்கும் இந்த பயணம் உடலுக்கும் மனதிற்கும் ஒரு புத்துணர்வை கொடுக்கும் என்று அரசி சொல்ல, அரசியின் கூற்றை மீற முடியாது அரசர் அந்த பயணத்திற்கு சம்மதித்தார். பயணத்திற்கு இளவரசியை தயாராக சொல்லும்போது அவர்கள் முன்னே செல்ல பின்னே வருவதாக கார்குழலி சொல்லிவிட அரசனும் அரசியும் பயணத்தை தொடங்குகிறார்கள். கார்குழலியும் தன்னை மிதமாக அலங்கரித்துக் கொள்கிறாள். இது போன்ற பயணங்களின் போது அதிகமாக அலங்கரித்துக் கொள்வதை அவள் விரும்புவதில்லை. எளிமையாக அலங்கரித்துக் கொண்டு தனக்காக தயாராக இருந்த பல்லக்கில் ஏறி அமர்ந்து கொள்கிறாள். இவள் இங்கு புறப்படும் நேரத்தில் அரசனும் அரசியும் திருவேங்கடம் சென்றிருந்தார்கள். அன்று நடக்க இருக்கும் பௌர்ணமி பூஜையில் கலந்து கொள்வதற்கான ஏற்பாடுகளை இருவரும் கவனிக்கத் தொடங்கினர். இளவரசி பல்லக்கின் திரைச்சீலைகளை விலக்கி செல்லும் வழியில் தெரிந்த காட்சிகளை விழுங்கத் தொடங்கியிருந்தாள்.
பொதுவாக தாய் தந்தையரோடு செல்லும் போது இது போன்று வெளியில் வேடிக்கை பார்த்து கொண்டு வரக்கூடாது என்று சொல்லிவிடுவார்கள். பல்லக்கில் அமர்ந்து கொண்டு எவ்வளவு நேரம் அப்படியே பயணிப்பது? ஆனால் இன்று அவளுக்கு மிகவும் குதூகலமாக இருந்தது. வயலில் ஆடி மாதம் விதைப்பிற்கான பணிகள் நடந்து கொண்டிருந்தன. வயலின் ஓரங்களில் மிக பெரிய அளவில் வாழை வளர்ந்திருந்தன. செவ்வாழைகள் இயல்புக்கு மீறி தினவெடுத்திருந்தன. வயலின் சேற்றில் மேய்ந்து கொண்டிருந்த ஒரு பசுமாட்டின் கயிற்றினை ஒரு கொக்கு மிதிக்க அதனால் பசுவின் நடைவேகம் தடைப்பட்டது. தனது வேகத்தை கட்டுப்படுத்தியது யார் என்று பசு பின்னால் திரும்பி பார்க்க அங்கே ஒரு காளை தன்னைத்தான் பசு பார்க்கிறது என்று நினைத்து சந்தோஷத்தில் வேகமாக தலையை ஆட்டுகிறது. இந்த காட்சி கார்குழலியின் மனதிற்குள் ஒரு மாதிரியான உணர்வை கொண்டு வர அனுமதி மீறி தென்றல் அவளது பல்லக்கினுள் நுழைய தென்றலின் தாலாட்டில் மெல்ல தூங்கி போகிறாள். ஒலிக்கும் மணியோசை கேட்டு கண் விழிக்கிறாள். திருவேங்கடம் வந்துவிட்டது. அந்த மணி ஓசை அங்கே கோவிலில் நடக்கும் உச்சிக்கால பூஜையின் மணி ஓசை. மெல்ல சோம்பல் முறித்து கொண்டாள். வைகையின் கரையிலிருந்த அரச மாளிகையின் முன் பல்லக்கு இறக்கப்படுகிறது. உள்ளே இருந்த இளவரசி வெளியே வரவும் மாளிகையின் உள்ளிருந்த அரசர் வெளியே புறப்படவும் மிகவும் சரியாக இருந்தது. கார்குழலி, அருகே இருக்கும் பயிற்சி பட்டறைக்கு சென்று வருகிறேன். நீ உணவருந்தி விட்டு சற்று ஓய்வெடு. மாலை கோவிலுக்கு செல்லலாம் என்று உத்தரவிட்டுவிட்டு இளவரசியின் பதிலுக்கு காத்திராமல் குதிரை ஏறி தனது பயணத்தை தொடங்கினார் Machanatha Pandian. Story Nest FM subscribe செய்து மனத்திற்கு பிடித்த கதைகளை தினமும் இலவசமாக கேளுங்கள்.